guruji, இது இப்போ ஆறுல ஆறுல குரு வக்ரம் பெற்று இருக்கிறாரு, ஆட்சி பெற்று, இதை எப்படி எடுத்துக்கிறது?
ம் ஆறில் குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். அவர் தசையே வராது. கொடுத்து வச்சவரில் நீங்கள் அது அஞ்சு வயசுலேயே உங்கள் அந்த ஆறில் வக்கரம் பெற்ற குரு தசை முடிஞ்சு போச்சுல. இப்போ குரு தசை வந்திருந்தா நீங்கள் ரோடு,
ஆ அதுதான் கேட்குறேன். இல்லை, இந்த புத்தி குரு புத்தி வரும்போது ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுமா?
வாய்ப்பே கிடையாது. குருபக்தி வரும்போதெல்லாம் நீங்கள் அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் ஹெல்த்து நல்லா இல்லைங்க. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தெரிஞ்சாங்க, உங்களை தூக்கிட்டு தெரிஞ்சாங்க.
ம் ம்
பிறந்த அஞ்சு வயசு குழந்தையா இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருந்தீங்க. அந்த குழந்தை நேரத்தில் அவர் வந்து தப்புன்னு சொன்னீங்கன்னா jaathakam தப்புன்றுவேன்.
ஆமாம்.
உங்கள் அம்மா அப்பாட்ட கேளுங்க, கரெக்டாக ஆமா வேணாம். அஞ்சு வயசு வரைக்கும் நாங்கள் தூக்கிட்டு அலைஞ்சோம்னுவாங்க.
ஐயோ, அந்த நான் ஹாஸ்பிட்டல்ல தான் அடிக்கடி போயின்னு இருந்தேன். உண்மைதான், அது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க சொன்ன ஐ
சுக்கரதசை சுக்கரதசை அருமையாக வேலை செய்யுங்க. அழகாக அதிர்ஷ்டமாக பலன் தரும்.
நல்லா வேலை செய்யுங்க. ம் வீ ஒரு சொந்த வீடு.
புரியுதுங்களா? சனியுடைய தொழில்களும் சுக்கரதசை சுக்கரதசை சுயபக்திக்கு பிறகு சனியுடைய தொழில்களையும் சம்பாதிப்பீங்க. அல்லது புதன்லேயே கம்ப்யூட்டர்லேயே சனியோடைய தொழிலை பார்ப்பீங்க.
சரி,
கம்ப்யூட்டரில் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
கம்ப்யூட்டர்ல ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி விற்கிறது, அதில் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருக்கும்.
புதன் புதனும் சனியும் கலந்த தொழில்கள்னு சொன்னேன்.
ம்
உடனே கம்ப்யூட்டரில் இருக்கிறேன் நீங்கள். கம்ப்யூட்டரில் கூட இரும்பத்தனங்க விற்றுக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க நீங்கள்? என் என் சுபத்துவ பாவத்துவ தத்துவத்தை அசைச்சிக்க முடியாதுங்க. சனியோட தொழில் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க guruji.
என்னமோ கம்ப்யூட்டர் விற்கிற மாதிரி பேசுனீங்க. கம்ப்யூட்டரில் தானேங்க ஸ்பேர் பார்ட்ஸ் விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆன்லைனில் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க, ஆமாம், அதுதான் அதுதான் செஞ்சுங்க இருக்கேன். அதுதான் அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா?
என் சுவ என்னோட என்னுடைய கோட்பாடு ஆயிரம் வருஷம் ஆனாலும் நிற்கும்ன்றதை அடிக்கடி சொல்கிறேன். நான் எடுத்தவுடனே என்ன சொன்னேன்? சனியுடைய தொழில் புதனுடைய தொழில்.
ஆ
ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறீங்கன்றதை போயிட்டு கம்ப்யூட்டரில் இருக்கிறேன் கம்ப்யூட்டரில் இருக்கிறேன்னு என்னமோ ஐடியில் வேலை செய்கிற மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை guruji, இப்போ நான் ஜோசியம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களால கற்றுட்டு படிச்சுட்டு இருக்கேன்.
சரி,
நம்ம ஆரம்பிச்சா ப ஏதாவது பண்ண முடியும், ஜோசியத்துல ஏதாவது வருமா அடுத்த லெவலு?
முதல்ல சனி, சனியில் தான் உங்களுக்கு லக்னத்திற்கு தொடர்புடைய சனியில் தான் இரும்பில் தான் காசுன்னு என்னையவே குழப்புறீங்களே ஒரு நிமிஷம்.
ம்
நான் என்னமோ ஐடியில் வேலை செய்கிறேன் ஐடியில் வேலை செய்கிறேன்ட்டு. ஐடியில் வேலை செஞ்சால் கூட சனியின் தொழில்களில் தான் இருப்பீங்கன்றதுக்காக கேட்டால் அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன்றீங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் தாங்க உங்கள் தொழில். சனி தான் சுபத்துவம், ஸ்பேர் பார்ட்ஸ் தான் உங்கள் தொழில்.
ஆ ஆமாம், சரிங்க.
புதன் உப தொழிலாக அமையும். முதல்ல அந்த தொழில் இதில் இதில் சம்பாதிக்க முடியும். ராசிக்கு பத்தாம் இடத்தை புதன் வலுத்து பார்க்கின்ற காரணத்தினால புதனுடைய தொழில்கள் ஜோதிட தொழிலை ரெண்டாவது தொழிலாக வச்சுக்கலாம்.
ம்
ஆனால் முதல் தொழில் உங்களுக்கு ஜோ இந்த தொழில் தான், ஸ்பேர் பார்ட்ஸு தனியோட தொழில் தான்.
ஆ
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஆமாம்.